அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/10/2025 புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கன்னி. கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் உங்களின் நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோரின் மறைமுகமான எதிர்ப்புகள் காணக்கூடியதாகும். உரையாடும் போது கவனம் தேவை. பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்க சக பணியாளர்களின் தொல்லைகள் காணப்படலாம். கவனக்குறைவின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளை நீங்க இழக்கலாம். உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. அதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை மோசமாக காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை மற்றும் அதிகரிக்கும் செலவினங்களை எதிர்கொள்வதை நீங்கள் கடினமாக உணரலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். சரியான நேரத்தில் முறையான உணவுகளை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வளர்ச்சிக்கு உகந்த நாள். இன்றைய நாளை சரியாக திட்டமிட்டால் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்களுடைய அணுகுமுறையில இன்று உறுதியுடன் காணப்படுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று நீங்கள் விரைந்து பணியாற்றுவீங்க. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை பணியில் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உங்கள் துணைக்கென நேரம் ஒதுக்குவீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படலாம். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, வெளிப்படையாகவும் விஷயங்களை லேசாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுசரணையான போக்கு மேற்கொள்ள வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். இன்று கவனமுடன் பணியாற்றுங்கள். கவன சிதறலுக்கு இடம் அளிக்காதீங்க. உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல திணிக்காதீங்க. அவருடையான உணர்வுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதிகப்படியான செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் சிறப்பாக சேமிக்க ஒரு திட்டத்தை அமைத்து பின்பற்ற வேண்டும்.
வயிறு உப்பசம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உணவில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பொறுப்புகளும் பதட்டமும் காணப்படுவதால் பக்தியுடன் ஸ்லோகம் சொல்வதன் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்ள முடியும். இசை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதை பதட்டமின்றி நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும். சக பணியாளர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை கவனமுடன் நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. இது நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் குறைந்த பணம் காணப்படுவதால் பெரிய அளவில் முதலீடுகள் செய்யும் முடிவை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. யோகா மேற்கொள்வது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் இருக்க வேண்டும். கவலைகளுக்கு இடமளிக்க வேண்டாம். எப்பொழுதுமே நல்லதையே நினைக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி செயலாற்றுவதன் மூலம் பணியில் பின்தங்குவதை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுடைய ஈகோவை தவிர்ப்பது நல்லது. நல்ல புரிந்துணர்வையும் அன்பையும் நீங்கள் வெளிப்படுத்துவது உங்களுடைய உறவுக்கு நல்லது. உங்களுடைய வீட்டின் முன்னேற்றத்திற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிறருடன் உரையாடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கலான பணிகளையும் கவனமாக நீங்கள் எளிதாக கையாளுவது நல்லது. இன்று உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் சேமிப்பு போதுமானதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அவநம்பிக்கை காரணமாக உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இதனால் எப்பொழுதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று புதிய தொடர்புகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகும். இன்று முழுவதுமே மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய சாதனைகள் குறித்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். இன்று சிக்கலான பணிகளை நீங்கள் எளிதாக கையாளக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி இருக்க முடியும். பணவரவு அதிகமாக காணக்கூடியதாகவும் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் இது உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா செய்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். மெதுவான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு மட்டுமே நீங்கள் நம்ப வேண்டும். முக்கியமான செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும்.
பணிகளை திட்டமிட்டு அதற்கேற்றாற்போல் செயலாற்றுங்கள். இதன் மூலம் பணியில் நல்ல ஒரு தரத்துடன் உரிய நேரத்தில் முடிக்க இயலும். உங்கள் துணையிடத்தில் சிரித்து பேசி மகிழ்வீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். உரையாடும் பொழுது தெளிவாக பேச வேணும். பணத்தை மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று முழுவதுமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் கவனச்சிதறல்களுக்கு ஆளாகாதீங்க. இதனால் தவறுகளை தவிர்க்க முடியும். இருவருக்கும் இடையிலான கருத்து வேற்றுமையை தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். செலவுகளை கண்காணிக்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறந்த ஒரு நாள். நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு மிகுந்த திருப்தியை அளிக்கக்கூடியதாக இருக்கு. மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. பணிகள் பாராட்டு பெறக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இருவருக்கும் இடையிலான நல்ல ஒரு அன்பு மலரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. அத்தியாவசியமான நோக்கங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. நன்றாக உண்டு உறங்குவதன் மூலம் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு நாளையும் விட இன்று நீங்கள் வெற்றி காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி காணப்படும். சுய முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கக்கூடியதாகும். இனிமையான பேச்சின் மூலம் உங்களுடைய துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. அவரை நீங்கள் விரும்பி அரவணைப்பீங்க. இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். வெளிநாட்டில் இருந்து பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தை தக்க வைத்துக்கொள்ள சத்தான உணவுகளை உண்ண வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, விரைவான திடீர் முடிவுகளை இன்று எடுக்காதீங்க. யோசித்து அதற்கேற்றாற்போல் செயல்பட வேணும். உங்களுடைய எண்ணத்திலும் செயலும் பக்குவம் தேவை. பணியிடத்தில் தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவை. எந்த விதமான கவனச்சிதறலுக்கும் ஆளாகாதீங்க. பாதுகாப்பற்ற உணர்வோடு உங்கள் துணையிடத்தில் மகிழ்ந்தக்கூடியதாகவும் இது உங்கள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். அதிகமாக சேமிக்க வேணும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.